வான் என்று அழைக்கும் மழை போல் இறைவனும் தான் என்று அழைக்கும் கொல் என்று தயங்குவார். ஆண் என்று அழைக்கும் அது போல் என் நந்தியை நான் இன்று அழைப்பது ஞானம் கருதியே.
வறண்ட நிலத்துக்கு வான்மழை அவசியம். அதை வாவென்று அழைத்தால் வாராது. மழை பொழிய மேகங்கள் கருக்க வேண்டும். இறையருளும் அப்படித்தான். ஆண்டவன் தானே வலிய வந்து அருள் புரிவான் என்று நம்பியிருப்பார்கள். அவன் அருளை பெற முயலுவதில் தயக்கம் காட்டுவார்கள். ஆண்டவன் தானே வலிய வந்தும் அருள் செய்வான். எப்போது, யாருக்கெல்லாம் என்றால், பசிக்கு பால் வேண்டி கன்று தாய்ப்பசுவை அம்மா என்று அழைக்குமே, அதுபோல பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் ஆண்டவன் அருளை பெற அவனை நாடினால் அவனும் அப்படிப்பட்டவருக்கு வலிய வந்து உதவுவான். நானும் என் இறைவனை இந்த பரிபக்குவ ஞானம் பெறவே வா வந்தருள் செய் என்று வருந்தி அழைக்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.